அந்த எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த இந்திய மக்களிடம் இருந்து வரும் இந்த நிலையில் இந்தியா கூட்டணி மகத்தான ஒரு வெற்றியை, வரலாறு சிறப்புமிக்க ஒரு வெற்றியை இந்தியாவில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை பெற வேண்டும் என்ற அந்த முயற்சியில் ஒட்டுமொத்த கூட்டணி நண்பர்களும் உழைத்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே தமிழகத்தில் நாற்பதும் நமதே நாடும் நமதே என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், கழகத் தலைவர் அவர்களின் அந்த வெற்றி குரலுக்கு வலு சேர்க்கும் வகையில் கோவையில் மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றியை காணப்போகும் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் ராஜ்குமார் அவர்களின் இந்த வெற்றி பயணத்தின் முதல் முழு நாளாக இந்த அறிமுக கூட்டம் இன்று சிறப்பாக நடை நடைபெற்று முடிந்திருக்கிறது. தொடர்ந்து அற்புதமான களப்பணியை மேற்கொண்டு மகத்தான வெற்றியை இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த வேட்பாளர் உதயசூரியன் சின்னம் இந்த கோவை மண்ணில் மகத்தான ஒரு வெற்றியை நிச்சயம் காணும் என்ற அந்த எழுச்சி இன்று இந்த கூட்டத்தின் மூலம் தெரிந்திருக்கிறது. எதிரணியினர் அனைவரும் டெபாசிட் இழக்கும் அளவிற்கு மகத்தான வெற்றியை கோவை பாராளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் பெறும்.
கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட
அண்ணாமலை போட்டியிடுறது எப்படி பாக்குறீங்க சார்? அண்ணாமலை போட்டியிடுறாரு இதுல.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் மூன்று ஆண்டு காலமாக ஒரு இருண்ட ஆட்சியை அகற்றி கோவிட் பெருந்தொற்று காலத்தை எல்லாம் தாண்டி அவர் கொடுத்திருக்கும் இந்த மகத்தான ஆட்சியை கண்டு ஒட்டுமொத்த தமிழகமே வியந்து பார்த்து இந்த இந்தியாவை வியந்து பார்த்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை பார்த்து பார்த்திருக்கும் இந்த மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு நபரும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறார். எல்லாருக்கும் வளர்ச்சி கிடைத்தது, எல்லோருக்கும் எல்லாம் என்பார் முதலமைச்சர். அப்படிப்பட்ட வளர்ச்சியை இன்று தமிழக மக்கள் கண்டிருக்கிறார். எனவே எதிரில் யார் இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் எல்லோரும் டிபாசிட் இழக்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் நிச்சயமாக பெறும்.
இடதுசாரிகள் களம் கண்டு வந்த கோவையில தற்போது திமுக ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு களம் காணுகிறது. எதிரில பாத்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவருமே இப்ப வந்து அறிவிச்சிருக்காங்க. பிரதமர் நிறைய முறை வந்து இப்ப தமிழகத்துக்கு வந்திருக்காரு. எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு?
பாஜகவோட தேசிய தலைவர் வந்தா கூட இங்க டெபாசிட் இழப்பாங்க. வேற
பிரதமர் மோடி இங்க வந்துட்டு போயிட்டு
இடதுசாரி பத்தி கேட்டீங்க. அருமை அண்ணன் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மிக சிறப்பான ஒரு மக்கள் பணியை இங்க ஆற்றிருக்கார். அருமை ஐயா பி ஆர் அவர்கள் இந்த பகுதி மக்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பணியை ஆற்றினார்.
என்னெல்லாம் மகத்தான மகத்தான திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்களிடமிருந்தும் கேட்டு பெற்று இங்க மகத்தான திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்தார் என்பதெல்லாம் கோவை மக்களுக்கு நன்றாக தெரியும். கூட்டணி தர்மம் நிறைய இடத்துல மீண்டும் இந்த இடத்தில் திமுக நிற்க வேண்டும், உதயசூரியன் உதிக்க வேண்டும், உதயசூரியன் சின்னம் இங்க இந்த கோவைக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்துடன் பேச்சுவார்த்தையில் விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். பேசும் பொழுதும் அருமை அவர்கள் மிக சிறப்பாக இங்கே சொன்னார். எனக்கு தாத்தா சொன்னதான் ஞாபகம் இருக்கு. நான் பெரியாரையும் அண்ணாவையும் நான் பார்க்கலன்னா நான் வந்து கம்யூனிஸ்ட்காரனா தான் இருந்திருப்பேன் அப்படின்னு தாத்தா சொல்லுவார், தாத்தா கலைஞர் அவர்கள் சொல்வார். எனவே இந்த இயக்கமே அதுலயே சிகப்பு இருக்கு, இந்த இயக்கத்திலேயே சிகப்பு இருக்கு. ஆனா கருப்பும் சிகப்பும் என்றுமே இணை பிரியாத இயக்கங்களாகத்தான் இருக்கும். மக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றி இதனால் இந்த பகுதிக்கு நிச்சயமாக.
ஆனா நீலகிரியில
தேசிய தலைவரே களமேறினாலும் டெபாசிட் இழப்பாங்கன்னு சொன்னீங்க பாஜக தரப்புல. அந்த அளவுக்கு என்ன விஷயங்கள் கான்பிடண்டா இருக்கு? எதிர்த்தரப்புல என்ன இல்லை?
அந்த அளவுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு பெயர் இருக்கு.
ஆனா நீலகிரியில ஆ ராசாவை எதிர்த்து எல் முருகன் அவர் களம் காண்றாரு பாஜகல.
நான் சொல்றேன், தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள். இது மக்கள் வந்து நீங்க சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு தேர்தலா இதை பார்க்க கூடாது. நான் சொன்ன மாதிரி இது ஒரு இனத்தை எதிர்த்து இந்த இனத்தை அழிக்க வேண்டும் என்று வருகின்ற எதிரணியினர் வீழ்த்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழினமே இன்று துடிக்கிறது. எனவே இந்த தமிழகத்துக்கு எவ்வளவு பெரிய துரோகங்களை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள், தொடர்ந்து இந்த மாநிலத்தை எப்படியெல்லாம் புறக்கணித்து வருகிறார்கள். எந்த ஒரு மகிழ்ச்சி தானே கேட்கறாங்க, என்னத்தை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பாங்க, என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்க? மத ரீதியாக பிளவுபடுத்துவதை தவிர, ஜாதி ரீதியாக பிளவுபடுத்தி பேசியதை பேசுவதை தவிர வேறு என்ன சொல்லி நான் இந்த வளர்ச்சியை இந்த பகுதிக்கு கொடுத்து கொடுத்திருக்கேன் என்று என்னத்தை சொல்லி கேட்பாங்க? ஆனால் திமுக காரர்கள் நாங்கள் மகளிர் உரிமை தொகையை சொல்ல முடியும், நான் முதல்வன் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை சொல்ல முடியும், காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை சொல்ல முடியும், கோவைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கொடுக்க போகும் இந்த புதிய விமான எக்ஸ்டென்ஷனை பத்தி நாங்க பேசணும். எவ்வளவு தூரம் இவங்க முட்டுக்கட்டை போட்டு ஒன்றிய அரசு நிறுத்தி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் பத்தி பேச முடியும். இங்க மிகப்பெரிய அளவிற்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே கொண்டு வந்து விட்டோம். தமிழகத்துக்கு முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உரு உருவாக்கும் அளவிற்கு ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி முதலீடுகளை வெறும் மூன்றே ஆண்டுகளில் கொண்டு வந்து குவித்த ஒரு முதல்வர் எங்களிடம் இருக்கிறார், செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். மகத்தான வளர்ச்சி கோவைக்கும் கிட்டும் என்று நாங்கள் சொன்னால் மக்கள் நம்புவார்கள். ஆனால் எதிரே இருப்பவர்கள் எதை சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏன்னா அவங்க இது வரைக்கும் சொல்லி பத்து வருஷத்துக்கு அரைச்சி வடையை சுட்டிருக்காங்களே தவிர இது வரைக்கும் ஒண்ணுத்தையும் கொடுக்கல. தமிழக மக்களுக்கு அல்வாவையும் வடையும் தான் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பிள்ளைங்க எல்லாம் எல்லா இடத்துலயும் பல இடத்துல அதை ரொம்ப சிறப்பா பண்ணாங்க. அது ஏன் அந்த இடத்துல எல்லாம் அந்த அந்த ஒரு ஒரு நூதனமான ஒரு போராட்டம் நடத்தணும். எல்லாருக்கும் அந்த அல்வாவை கொடுத்து ஒன்றிய அரசு கொடுக்குற அல்வாவை பத்தியும் வடையை கொடுத்து மோடி சுட்ட வடையை பத்தியும் நாங்க எடுத்து போடுறோம். அப்பயே மக்கள் வேணாம்னு சொல்லி போடல. ஆமா ஆமா கரெக்டு கரெக்டு நீங்க சொல்ற கரெக்டு தானே மக்கள் சொன்னாங்க. ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே மிகப்பெரிய விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள். எல்லோரும் ஒன்றிய அரசு மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபத்தின் வெளிப்பாடு ஒட்டுமொத்த தொகுதியிலும் நாற்பது, எங்க இங்க முப்பத்தி ஒன்பதும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி பிரம்மாண்ட வெற்றியை பெறும்.
எலெக்ஷன் கமிஷனோட எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடு எப்படி இருக்கு?
சார், கோவை தொகுதி புறக்கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க
எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க கேட்கறதுலயே அது எப்படி இருக்குன்னு தெரியுது, அதே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப நீங்க பல பல பேருக்கு சிம்பிளை புடுங்கினாங்க. இப்ப அவங்க அங்க போய் கூட்டணியில சேர்ந்தோன்னே எத்தனை பேருக்கு சிம்பிள் வந்திருக்குன்றது உங்க சின்னம் கிடைத்திருக்கிறது என்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
சார்.
இதுவே எலெக்ஷன் கமிஷனோட எப்படி இருக்குன்றது ஒரு ஒரு சின்ன சாம்பிள். ஆனால் எங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உண்டு. நிச்சயமாக ஒரு சரியான ஒரு தேர்தல் நடக்கும் என்று நாம் இன்றும் நம்புகிறோம். ஜனநாயகத்தின் மீது முழுமையாக ஒரு நம்பிக்கை வைத்த ஒரு இயக்கமாக ஜனநாயகத்தின் ஒரே பாதுகாவலராக திகழும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் நிச்சயமாக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் முக்கிய காரணமாக இந்த கூட்டணியை இணைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இப்ப போறது பார்த்தா அப்படி நம்பிக்கை வைக்கிறது நல்லதா இல்லையான்றது தெரியல.
ஒவ்வொரு தேர்தலையுமே வளர்ச்சி பணிகள் இல்லைங்கிறது எதிர்த்தரப்பு மேல குற்றச்சாட்டா வைப்போம்.
சார், கோவை புறக்கணிக்கப்படுது
ஆனா இந்த தரப்பு டைம்ல இந்த மதவாதம், இந்த பிளவுபடுத்த விஷயங்களை பேரு மதவாதம் பிளவுபடுத்தக்கூடிய விஷயங்கிறத பிரதானமா வைக்கிறீங்க.
அதான் எல்லா எந்த தரப்பும்
அப்படிங்கிற போது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கு?
இல்ல, அது நாங்க சாதாரணமா வைக்கலையே. பிரதமர் இங்க வந்த போது என்ன செய்தார், எதை போய் எதை போய் பார்த்தார், என்ன செய்தார் உங்களுக்கு நல்லா தெரியும். அது திருப்பி நான் போய் பேச விரும்பல. ஏன்னா இது ஒரு இந்தியாவில் மிகுந்த இருக்கிறதுலே அதிக வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலம், அமைதியான ஒரு சூழல் இருக்கும் மாநிலம், பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கும் மாநிலம். இந்த மாநிலத்தை நான் தான் சொல்றேன், நீங்க எங்களை அரசியல் ரீதியா எதிர்கொள்ளுங்க பரவாயில்ல, ஆனா தமிழகத்தை கொச்சைப்படுத்தி நீங்கள் பேசாதீர்கள். அதைத்தான் இந்த பாஜக தொடர்ந்து செய்திருக்கிறார். அதனாலதான் சொல்றேன், உங்க கட்சியில இருக்கிற உங்க வீட்டுக்காரங்களை இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தும் இந்த கூட்டணிக்கு தான் வாக்களிப்பார்கள். ஏனால் உங்க வீட்டு உங்க வீட்டுல உங்க வீட்டுல இருக்கவங்களே கேள்வி கேட்பாங்களே, ஏ நீ உங்களுக்கு எதிர்க்க எதிரணியரோட போட்டி இருக்குன்னா நீ தேர்தல் ரீதியா அரசியல் ரீதியா போட்டி போடுங்க, இது என்னது இது அசிங்கமா? தமிழகத்தை ஏன் கொச்சைப்படுத்துறாரு? தமிழகத்திலிருந்து தீவிரவாதி வர சொன்னாங்களே இல்ல, என்னம்மா பாஜக அம்மா சொல்லிச்ச, இந்த அமைச்சர் சொல்லிச்ச. இப்ப அவங்க இப்ப அவங்க கேட்பாங்க, அவங்களுக்கு வேலையை தானே ஒரு பொய்யை சொல்லி வேண்டியது, ஓய்யோ பொய்யா அப்படின்னு எடுத்துருவாங்க. ஒரு விஷயத்தை கே கேவலமா ரொம்ப கொச்சையா பேசுற வேண்டியது, சரி சரி மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டே பழகிய பரம்பரையிலிருந்து வந்த இவர்களுக்கு மன்னிப்பு கேட்பது புரிதல்ல. அதனால அவர்கள் செய்ததான் செய்வாங்க. ஆனா தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால், காமராஜர் அவர்களால் என்ப பெருந்தலைவர்களால் அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு ஒரு மண் இந்த மண். இந்த மண்ணில் வந்து அவரோட இந்த மிஸ்இன்ஃபர்மேஷனோ, இந்த பொய் செய்திகளோ, இப்படிப்பட்ட கொச்சையான கீழ்த்தரமான அரசியலோ எடுபடாது. அதுதான் அவர்களுக்கு மிக அவர்களே அவர்களுக்கு மிகப்பெரிய குழியை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அரசியலை அவர்கள் அங்க நார்த்ல செய்யற அங்க செய்யற அந்த அரசியலை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து புகுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கும் வரை நமக்கு மிகப்பெரிய வெற்றி தான்.
சார். கோவை மாவட்டம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்லி எதிர்கட்சி
திமுகவை பொறுத்த வரைக்கும் எதிரணி வந்து பாஜக அதிமுக கிடையாது உங்களுடைய தரப்பு.
சொல்றாங்க.
எது இப்ப நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குதா?
திமுக பொறுத்த வரைக்கும் போட்டியா நினைக்கிறது வந்து இல்ல, நீங்க உங்களுடைய உங்களுடைய சொல்றதை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா நீங்க பாஜக தான் எதிர்க்கிறீங்க.
இந்த மாதிரி அந்த மாதிரி இது இது வந்து ஒன்றிய இது ஒன்றிய அரசோடு தான் நம்ம இருக்கோம். முதல்ல அதிமுக இருக்கா? அதிமுக இருந்ததுன்னா அதை பத்தி பேசலாம். அதிமுக பாஜகவும் ஒரே அணிதான் என்பது தெல்ல தெளிவாக ஒட்டுமொத்த மக்களுக்குமே புரிகிறது. இங்கேவே அதிமுக எங்க வேலை பண்ணுன்ற கேள்வியும் இருக்கிறது. அதிமுக இங்கேயாவது அதிமுகவுக்கு வேலை பண்ணுமா, இல்ல இங்கேயோ வேற எங்கேயாவது வேலை பண்ணுவாங்களான்றது கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க.
சார், கோவை மாவட்டம் புறக்கணிக்கப்படுதுன்னு எதிர்கட்சிகள் சொல்லிட்டே இருக்காங்க.
இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல இரண்டாம் இடத்துக்கான அந்த போட்டி எவ்வளவு கடுமையாக நடக்கிறது என்பதில் இந்த கேள்வி பதில் உங்களுக்கு.
சார், கோவை மாவட்டம் புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து சொல்றாங்க. அதிமுகவுடைய ஆட்சியோட திட்டங்களை விட ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க மட்டும் தான் வேணும்னு சொல்றாரு.
தமிழகம் தமிழகமே புறக்க புறக்கணிக்கப்படுகிறது படுகிறது என்பதுதான் உண்மை. ஒட்டு இந்த பாஜக அரசால் தமிழகம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பு, ஏன் தென் தென்னிந்தியாவே மிகப்பெரிய அளவுக்கு புறக்கணிப்படுகிறது எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகம் நிச்சயமாக வஞ்சிக்கப்படுகிறது. அதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோவைக்கு மகத்தான வளர்ச்சி கிட்ட நிச்சயமாக உறுதி. உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம பகுதியில அந்த இடம் கிடைப்பதுதான் மிகப்பெரிய ஒரு குறைபாடு. எல்லா இடத்தையும் இடம் எடுப்பது கோவையில் ரொம்ப பெரிய அளவுக்கு விலை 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 உயர்ந்த இடத்தோட விலையெல்லாம் ரொம்ப அதிகம். எனவே அது மட்டும் தான் ஒரு விஷயமா இருக்க தவிர அது கிடைத்தவன் மிகப்பெரிய ஒருவருக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். சில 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 நண்பர்கள்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நிலத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வந்த உடனே நிச்சயமாக மிக மிகப்பெரிய வளர்ச்சி கோவைக்கு காத்திருக்கு. தொடர்ந்து நிச்சயமா நடப்பாங்க. இன்னைக்கே முப்பது நாளுக்கான கேள்வி கேட்டீங்கன்னா அப்புறம் கவலையே பட
சார், ஒரே ஒரு கேள்வி. திமுக தேர்தல் அறிக்கை வந்து திமுக தேர்தல் அறிக்கை திமுக உடையது. ஆனா கூட்டணியில் இருக்கும்போது குறைந்தபட்சம் இந்தியா கூட்டணியில கன்சிடர் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் ராஷித் அல்வி ஒரு பேட்டி.
இல்ல இல்ல இந்தியா இந்தியா கூட்டணி மட்டும் இல்ல, நாங்க வந்து இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு போகும்பொழுது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று இங்க நம்ம ஒரு ஒரு ரீஜனல் பார்ட்டி கொடுக்கும்போது நம்ம ஊருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும் போது தான் நம்ம ஹைலைட் பண்ணிருக்கோம். நீங்க முழுமையா படித்து பார்த்தீங்களா அனைத்து தரப்பையும் அதை கவர் பண்ணியிருக்கோம். போகும் இடத்துல நாங்க வெறும் திமுக காரங்களை கூப்பிட்டு மட்டும் கேட்கல, வெறும் இந்த கூட்டணி கட்சிக்காரங்களை மட்டும் நாங்க கூப்பிட்டு கேட்கல, அனைத்து தரப்பு மக்களிடமிருந்தும் கோரிக்கைகள் வந்ததை. அதில் முக்கியமான மிக முக்கியமான இந்த தேர்தல் அறிக்கை ரொம்ப பெருசா இருக்க முடியாதுல, சின்ன ஒரு அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக மிக முக்கியமான ஒரு திட்டங்களை மட்டும் தான் அங்கே சுட்டி காட்டியிருக்கிறோம். அதை தாண்டி பல திட்டங்களை தேர்தல் பிரச்சாரத்தப்போ நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்வார்.
நீங்க தேர்தல் அறிவிச்ச உடனே பிரதமர்.